அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபத்தி ரெண்டு இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் November eight ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று சங்கட சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அதே போல் சமநோக்கு நாள். எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் இந்த சங்கட சதுர்த்தி விரதத்தை கடைபிடிச்சு உங்களுக்கு எந்த சங்கடங்கள் தீரணுமோ அதை வேண்டிங்கன்னா, அதாவது முப்பெருங்கடவுள் விநாயகர் பெருமான் அருளால் அனைத்து துன்பங்களும் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த ஒரு துன்பங்கள் இருந்தாலும் விநாயகருடைய ஏதாவது ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா, விநாயகர் இந்த சங்கடத்தை சொன்னால் இன்னும் அற்புத பலன்களை பார்க்க முடியும். இப்போ விநாயகருடைய மந்திரம் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் தெரிந்த மிகவும் முக்கியமான மந்திரம் பார்த்தீங்கன்னா, அல்லல்வோம் வல்லினவோம் அன்ன வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரமோ மாமதிலின் கோபுரத்தில் விழித்திருக்கும் கணபதியே கைத்தொழுதே கால். இந்த மந்திரம் தான் மிக மிக முக்கியமான மந்திரம் விநாயகருக்கு. ஏன்னா நம்ம அன்ன வயிற்றிலிருந்து வரக்குள்ள பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் தான் வெளியே வரும். அந்த கர்மா புண்ணியம் அதிகமாக இருந்தால் சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு தரும். பாவங்கள் அதிகமாக இருந்தால் நம்மளை இந்த ஜென்மத்தில் படாத பாடு படுத்திவிடும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த பாவங்களை நீக்கிறதுக்கு சிறந்த மந்திரம் இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னாலும் அற்புத பலன்களை பெற முடியும். இல்லைன்னா விநாயகர் மந்திரம் சொல்வது கடினமாக இருந்தால் சிவன் மந்திரத்தை ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அதுவும் சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். கருத்தில் கொள்ளுங்க.
நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு முப்பத்தொன்று ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். திதி இன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தொன்று திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் விசாகம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டிக்கு கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இன்று சனிக்கிழமை என்பதால் ஓரநாதன் சனி பகவான் தான் அவரே இன்றைய கதாநாயகன். சனி ஓரை அசுப ஓரை என்றாலும் சனிக்கிழமையில் அது சுப ஓரையாக இருக்கும். சனி ஓரையில் தீராத வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய அற்புத சக்தி உண்டு. புதிதாக சிகிச்சை எடுக்கிறவர்கள் இல்லை மேஜர் ஆப்ரேஷன் செய்கிறவங்க இவங்களாம் இந்த சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து செய்தால் அவங்களுடைய வியாதிகளும் குணமாகும். எந்த ஒரு செல் உடலுக்கு செய்தாலும் அது நன்மையிலேயே முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ராகுகாலம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பத்து மூணு, குளிகை காலை ஆறு டு ஏழு முப்பது, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அதே போல் குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த புதிதாக மருந்து உண்றவங்க இந்த டைமை பயன்படுத்தி உங்களுடைய நோயை முழுதுமாக குணப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் அன்பும் அரவணைப்பும் உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் வாழ்க்கை ஒளிமயமாக மாற்றக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகப்படியாக தரும் அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். கடகராசியை பொறுத்த மட்டும் மன கஷ்டம், பொருள் கஷ்டம், பண கஷ்டம், சிரமங்கள், தடங்கல்கள் இதெல்லாம் வரத்துக்கு இன்று அதிக வாய்ப்பு. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அன்பும் பாசமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து பெரும் நிம்மதியை தரும் அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் பக்தியும் இறை அருளும் பெறக்கூடிய நாள். இந்த நாள் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் புத்தி கூர்மையும் மன தெளிவும் மன தைரியமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதனால் துணிந்து எந்த செயலாக இருந்தாலும் செய்து அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். அற்புதம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுத்து பண வரவை இரட்டிப்பாக கொடுத்து உங்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் ஒரு புத்தி கூர்மையும் தெளிவான அறிவும் தெளிவான சிந்தனையும் ஒரு விவேகமும் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுடைய அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். பிறர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு உங்களை இயக்கும். அதே போல் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஒரு வெற்றியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையும் தரக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இப்போ இந்த துலா ராசிக்கு விருச்சிக ராசிக்கும் சந்திரன் சிறப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களை விழிப்புணர்வோடு இருந்து தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.